சார், காலையில் வந்து 9 ஓ கிளாக்ல இருந்துட்டு ஈவினிங் 5 ஓ கிளாக் வரைக்கும் மெயின்டெனன்ஸ் பவர் கட் பண்ணீங்க. அந்த டைமில் என்ன மெயின்டெனன்ஸ் ஆக்டிவிட்டி அப்போ பண்ணாங்க? இப்போ நைட் டைம்லேயும் திரும்ப எடுத்துக்கிட்டா என்ன பண்ணுறது? இப்போ காலையில் 9 ஓ கிளாக்லேருந்து இப்போ மணி 12 ஓ கிளாக் ஆகுது. நைட்டு 12 ஓ கிளாக் வரைக்குமே கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுறது? இது எங்கேயோ ப்ரியராக இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா யாருக்காவது? நீங்கள் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றீங்க. எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குதுன்னு கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றீங்க. அப்போ எங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது? எங்களுக்கு ஏதாவது சர்க்குலேஷன் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? இன்னைக்கு இந்த ஏரியாவில் பவர் கட்டு இத்தனை மணி நேரம்ட்டு. அப்படியே கொடுத்துருந்தாலும் 9 to 5 தானே. இப்போ 5 மணி, நைட்டு 12 மணி ஆகுது. இப்போ ஆஃபீஸ் திறந்து கிடக்குது. ஆஃபீஸில் ஒரு ஆள் இல்லை பதில் சொல்கிறதுக்கு. ஆமாங்க, கால் பண்ணி கேட்டதுக்கு எங்களுக்கு 11 ஓ கிளாக் இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது, 1 ஓ கிளாக் தான் பவர் வரும், 12 ஓ கிளாக் பவர் வரும்னாங்க. இப்போ 12 ஓ கிளாக் கால் பண்ணால் நீங்கள் இன்னும் ஒரு 1 ஓ கிளாக் பவர் வரும்னு அப்டேட் கொடுக்குறீங்க. சார், நீங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறீங்களா? இப்போ எனக்கு கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு எனக்கு கம்ப்ளைண்ட் நம்பர் எனக்கு முதல்ல அனுப்புங்க. இது பல வாட்டி நான் கால் பண்ணியிருக்கேன், கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றீங்க. எங்களுக்கு இபி ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு சர்க்குலேஷன் வந்திருக்குது, இத்தனை மணிக்கு கரண்ட் வரும்ன்றீங்க. 1 ஹவர் 1 ஹவர் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ இல்லை சார், இதுக்கு முன்னாடி பேசினவர் எங்களுக்கு இபி ஆஃபீஸ்ல இருந்துட்டு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது, நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு 12 ஓ கிளாக் மேலே பவர் வரலன்னா நீங்கள் சொல்லுங்கன்றாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? 1 ஓ கிளாக்கு பவர் வந்துரும்னு சொல்கிறீங்க. அப்போ கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டீங்க. நீங்கள் 1 ஹவர் 1 ஹவர் பஃபர் வச்சுக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? இல்லை, இதான் எங்களுக்கு பிரச்சனை சார், இது இந்த இடத்துல ஏரியா ரொம்ப ட்ரபிளாக இருக்குன்றதையே ஓப்பனாகவே வெளியில் சொல்லுங்கள். அதையும் சொல்ல மாட்டேறீங்க சார். இன்ஃபர்மேஷன் வராதுன்னா இப்போ காலையிலேருந்து பவர் கட் இல்லை, ஃபுல் பவர் கட்னா எப்படி சார் இது இருக்க முடியுங்க?
இல்லைன்னா நான் ஏன்
புரியல, டீட்டெயில்டு.
நான் அவ்வளோ நல்லவன்
அண்ணா.
பேசி இல்லையா? கோவமாகுது. சிரிச்சிட்டா கொஞ்சம் கோவம் குறையும்.
சார், கம்பர் ஸ்ட்ரீட்டு.
இல்லைன்னா காண்டாயிடும்.
நான் விக்னராஜபுரம் செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்லேருந்து வரேண்ணா. நான் டிரைவராக இருக்கேன். வண்டி ஓட்டிட்டு நிம்மதியாக வந்து ஒரு நாள் கூட தூங்க முடியல. அடிக்கடி ஒரு நாளைக்கு 4-5 தடவை கரண்ட்டு போகுது. நைட் ஆனால் சுத்தமாக பவர் கட்டு. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றாங்க, ரெஸ்பான்ஸே பண்ண மாட்றாங்க. அதாவது இப்போ இபி ஆஃபீஸே வந்திருக்கேன், பார்த்தா இங்கேயே இவ்வளோ கூட்டமாக இருக்குது. இல்லை, ஒரு வாட்டினா வந்து பார்க்கணும், அதை சரி பண்ணணும். இல்லை அடிக்கடிக்கு இதுதான் ஆகுது, எப்போ பாரு இதே பிரச்சனையாக ஆகுதுண்ணா. அது என்னதான் பண்ணுறது? அதை நீங்கள் சொல்லணும்.
ஃபோன் நீங்கள் நேரில் வந்து பேசினா ஏதாவது பதில் சொல்கிறாங்களா ஒழுங்கா?
எங்கே இப்போ தான் வந்திருக்கேன், ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்றாங்க. அவங்க கொசு தொல்லை தாங்க முடியலண்ணா, நிம்மதியாக இருக்கவே முடியல. அவ்வளோ புழுக்கமாக இருக்கேன் வரேங்க. கரண்ட் எல்லாம் சுத்தமாக இருக்கவே முடியாதுங்க.
பசங்களாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க?
பசங்க எங்கன்னா தூங்குது. இப்போ அதனால தான் நானே எழுந்து வந்தேன் நான் வண்டி எடுத்துகிட்டு.
என்ன பண்ணுறதுனே தெரியல. அடிக்கடிக்கு நான் இப்போ ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி ஒரு வாரம் இந்த இல்லை, நான் வந்ததுலேருந்து ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது.
பேர்?
என்ன என்ன பண்ணுறதுண்ணே அது?
எத்தனை மாசமா இருக்குண்ணா அப்படி?
நான் வீடு கால் இங்கே வந்திருக்கேன். நான் கிட்டத்தட்ட 3 மாதம் ஆக போகுது. 3 மாதமாக இதே பிரச்சனை தான் இருக்குது.
உன் பேர்
சுதாகர் என் பேர்.
சொல்லுப்பா.
என் பேர் பிரகதீஸ்வரன், சென்னை சந்தோஷ்புரத்துலேருந்து பேசுகிறேன். காலைலேருந்து கரண்ட் விட்டு விட்டு போயிருக்கு. இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு போச்சு கரண்ட்டு. 12 மணி வரையும் இன்னும் வரல. எங்களால் இப்போ காலேஜு படிக்க முடில, ஒழுங்காக எக்ஸாம்லாம் படிக்க முடில.
ஓகே, என்ன சொல்கிறாங்க கேட்டா?
கேட்டால் இப்போ ஒரு அக்கா வந்து பேசிட்டு போனாங்க.
ஆ.
கொஞ்ச நேரம் கரண்ட் போட்டு அப்புறம் ஆஃப் ஆகிடுது அரை மணி நேரத்தில்.
இப்போ இங்கே ஆஃபீஸில் யாரும் இருக்காங்களா?
இங்கே யாருமே இல்லை.
சொல்லுங்க.
சார், நான் இந்த Vignarajapuram first cross street SK electricals பக்கத்துலேருந்து வரேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி பவர் கட் ப்ராப்ளம் வருது. நான் 8 இயர்ஸாக இங்கே தான் இருக்கேன். இந்த லாஸ்ட் ஒரு 6 மந்த் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அது நடந்துட்டுருக்கு. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த 2 மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போ கட் ஆகுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நானே ஒரு 5 தடவை வந்துட்டேன்னு பார்த்துக்கோங்களேன். இது 5வது தடவை வரேன் நான். இன்னைக்கு இல்லை, இந்த ஒரு 1 மந்த்துக்குள்ளே வந்து சொல்கிறேன். பாவம் அவங்களும் ஒர்க் லோடு இருக்கா என்னன்னு தெரில, பட் அடிக்கடி வருது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 o'clock வரைக்கும் இல்லை. இப்போ மறுபடியும் நான் 11 o'clock கட்டாச்சு வந்துருன்னு பார்த்தோம், அதுக்கப்புறமும் வரல. அப்புறம் இப்போ அதான் நேரில் வந்து பார்க்கலான்ட்டு இங்கே நேரில் வந்திருக்கோம். மேபி அட்டன் பண்ண போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில, என்ன ப்ராப்ளம், இதை எப்படி ரிசால்வ் பண்ணுறதுன்னு கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தால் நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அவங்கவுங்க ஏரியாலையும்
வீட்டில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது?
வீட்டில் இப்படி தான் சார் அடிக்கடி கட் ஆகுது. இப்போ எங்கள் சைட்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே 2 வீட்டில் இருக்குது, 2 வீட்டில் இருக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இஷ்யூஸும் அப்பப்போ வருது. அது ப்ராக்டிக்கலாக என்னன்னு எனக்கும் டெக்னிக்கலாக தெரியல. பட் அடிக்கடி அந்த டிரான்ஸ்ஃபார்ம் பக்கத்துலேயே தான் இருக்குது. வருவாங்க, ஏதோ ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, போவாங்க. அது அடிக்கடி இப்படி தான் நடக்குது
இப்போ நைட் டைமில் பவர் கட் ஆகிறதுனால பசங்க எப்படி இருக்காங்க?
சார். நானே பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் நைட் டைமில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மீட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாதியில் கட் ஆகிடும். எனக்கு ஏகப்பட்ட இஷ்யூஸ்லாம் வருது. ஏதோ ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம். பசங்க தூங்க முடியாது. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கவங்களே எந்திரிச்சு உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணால் ஃபோன் வந்து 90% of the time சுவிட்ச் ஆஃப் வருது. ஆறு ரிங் போகிற டைம் யாரும் அட்டன் பண்ணுறதில்ல.
ரிசீவர் எடுத்து கீழே வச்சிடறாங்க சார்.
அது என்னன்னு தெரியல சார். அதான் நமக்கு வந்து ஃபோன் அவங்க எடுக்கிறது இல்லை. 10 தடவை பண்ணால் ஒரு தடவை எடுக்கிறாங்க. அந்த ஒரு தடவையும் எடுத்துட்டு ஒழுங்கு ரெஸ்பெக்டாகவும் பேசுறது இல்லை. அந்த இஷ்யூவும் இருக்குது. சரி, ரெஸ்பெக்டாக பேசுகிறாங்களோ இல்லையோ, நமக்கு இஷ்யூவை சால்வ் பண்ணி கொடுத்தாங்கன்னா ஓகே. அதுவும் ரொம்ப ரேராக தான் நடக்குது
ஒரு கன்சியூமராக இந்த இபி ஆஃபீஸை பொறுத்தவரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். அது நான் அவங்களோட ப்ரெஷரு, எந்த அளவுக்கு பீப்புள் இருக்காங்க அதெல்லாம் எனக்கு தெரியல. பட் ஓவரால் ரேட்டிங் வந்து பிலோ 5 தான் 10க்கு. மேபி அது அடிஷ்னல் பீப்புள் போடணுமா அது என்னன்றது எனக்கு தெரியல. ஓவரால் சர்வீஸ் பிலோ 10 தான் 5க்கு.
சார் பேர் சார்?
பிலோ 5 தான். என் பேர் கோபி.